ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குட்டி ஹார்வெஸ்ட்டு ப்ளஸ் வந்து நான் வந்து நிறைய வந்து சீடு போட்டு வச்சுருக்கிறேன். சீடு போடலை, சீடுக்காக நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து விட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதை வந்து என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயிட்டு வித்து க்ரீன் அந்த ஷேடில் வர இந்த பிரிஞ்சால் தான். அது வந்து என்னென்னா, இந்த செடி வந்து அவ்வளோதான், இவன் போயே போயிட்டான். அதனால வந்து லாஸ்ட்டாக வந்து இவன்கிட்ட வந்து சீடு எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவனும் பழுத்துட்டான். இன்னும் கொஞ்சம் பழுத்த உடனே என்ன பண்ணிடணும், அவனை வந்து டிஸ்போஸ் பண்ணிடணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவர் வந்து நல்லா பெரிய பிரிஞ்சாலுங்க. அதாவது இவனை அடித்தா ஊருக்கே காணுவான் அப்படின்ற மாதிரி இருக்கிறான். அந்த மாதிரி குண்டு பையன் மாதிரி இருக்கிறான். ஸோ வந்து இவனையும் விட்டு வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா நாட்டு வெண்டைக்காய். நாட்டு வெண்டைக்காய் வந்து இவரும் வந்து, ஏன்னா நான் வந்து சீடே கிடையாது என்கிட்ட. அந்த யானை தந்த வெண்டை இருக்காங்கள்ல, அவங்க சீடு எடுத்துட்டேன். இவங்க இன்னும் சீடு எடுக்கலை. ஸோ அதனால் இவரையும் சீடுக்கு விட்டுட்டேன். இவங்களையெல்லாம் எடுத்துகிட்டு சீடெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம வந்து ஒரு டைம் வந்து மண்ணெல்லாம் வந்து கிளறி விட்டுட்டு திரும்ப ரீபாட்டிங் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து அவரைக்காய் வந்து இருந்தாங்க. அவரைக்காய் வந்து அதாவது கோழி அவரைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்க வந்து காஞ்சு நல்லா விதை கொடுத்துட்டாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 3 விதை இருந்தாங்க. அந்த விதையை எடுத்துகிட்டு அவரை பிடுங்கி அவ்வளோதான், அவருக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு அவரை வந்து சென்ட் ஆஃப் பண்ணி விட்டாச்சு. ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து என்னென்னா, நம்ம வந்து காயெல்லாம் பிடுங்கும்போது என்னென்னா, நான் அப்புறம் விட்டுக்கலாம், விதைக்காக விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விதையை எடுக்க மறந்துடுவோம். ஸோ திரும்ப வந்து வேறு எங்கேயாவது ஆர்டர் பண்ணி அப்படி தான் எடுப்போம். அந்த தப்பு வந்து எப்பயுமே பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம காய் போடுறோமோ அந்த அளவுக்கு கன்ஃபார்மாக சீடு வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கிறணும். ஏன்னா வந்து நம்ம அது அது இதுதான் வந்து கார்டனிங்கில் வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சும்மா வாங்கி வாங்கி ஆர்டர் பண்ணி வாங்கி வாங்கி அதை வந்து கார்டனில் போட்டு கார்டனில் திரும்ப ஆர்டர் பண்ணி அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. நம்ம போட்டதுலேயே இருந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணதுலேருந்து நம்ம இதுதான் ஒரு ப்ராஃபிட்டு நம்மளுக்கு. ஸோ அந்த தான் கார்டன் வைக்கிறதுல முதல் ஸ்டெப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எதுக்கு சும்மா சும்மா நம்ம வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி திரும்ப அதை போடணும், திரும்ப ஆர்டர் பண்ண திரும்ப போடணும், அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கார்டனில் போட்டிருக்கிறதுல எப்படியாவது நம்ம சீடு எடுத்து அதை வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணணும். அதுதான் டேலண்ட்டு கார்டனில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னே நான் சொல்லுவேன். ஸோ அந்த விதத்தில் நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து ரீச் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நான் பிரிஞ்சால் சீடு எடுத்துட்டேன், வெண்டைக்காய் சீடு எடுத்துட்டேன், அவரைக்காய் சீடு எடுத்துட்டேன், திரும்ப ரீயூஸும் பண்ணியிருக்கிறேன், லாங் பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் I am so happy for that. So என்னென்னா நெக்ஸ்ட்டு வந்து என்ன, கேப்சிகம்னு சொன்னாங்க. பட் ஆனால் பாருங்கள், அது வந்து நல்லா பெரிய சில்லி. ஆக்சுவலாக அது வந்து கேப்சிகம் கிடையாது, இது வந்து பெரிய சில்லின்னு தான் இதுக்கு பேர் வச்சுக்கலாம். அவனும் வந்து சரி எதுக்கு விட்டு வைப்பானே, அவனையும் வந்து 2 பேர் வச்சு விடலாமா, பழுக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஸோ அவரும் பழுத்துட்டார், அவரையும் வந்து பிக் பண்ணி எடுத்தாச்சு.
நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து என்னென்னா இந்த அவரைக்காய், இந்த அவரையிலேருந்து தான் நான் இன்னும் சீடு எடுக்கலை. ஸோ அதனால வந்து ஏன்னா எனக்கு வந்து மனசே வராதுங்க. காய் நிறைய பார்த்தோன்னா எடுத்து பக்கு பக்கு படக்கு படக்குன்னு எடுத்து எடுத்து அப்படியே வந்து பேஸ்கெட்டில் போட்டுப்பேன். அது வந்து எல்லாருக்குமான விஷயம் தானே. ஒரு காய் நல்ல காயை பார்த்துட்டோன்னா நம்ம வந்து எடுத்து பிக் பண்ணி போடுறதுல தான் இருப்போம். இதை எதுக்குடா சீடு பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட்டாக இருக்கும். ஸோ ஆனால் இந்த டைம் வந்து நான் வந்து இந்த அவரைக்காயில் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு இருக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து 2 காய் விட்டுட்டேன், 2-3 காய் விட்டுட்டேன். அவன் நல்லா பருப்பு நல்லா அதில் வந்து தாள் வந்து பெருசாக ஆகிட்ருக்கான். ஸோ அவன் வந்து இதானோன்னா எடுத்து வச்சிடணும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து வெளியிலையும் ஒரு நாட்டு வெண்டைக்காய் வந்து முத்திட்டான். சரி இனிமேல் வந்து எதுக்கு நம்ம அவனை பிக் பண்ணிக்கிட்டு, அவனும் சீடுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ எல்லாருமே வந்து சீடோட கண்டிஷனில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க கொடுத்த டைம் வந்து ஹார்வெஸ்டிங் டைம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ செப்டம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல. ஆக்சுவலாக வந்து இந்த டைமில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ரூட் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் நல்லா வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பீட்ரூட்டு, நூக்கல், ரேடிஷு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்லா வருவாங்க. லேட்யூஸ், ஸ்னாச்சஸ், கீரைங்க, அந்த மாதிரி இதுதான் நல்லா க்ரோ ஆவாங்கன்னு நினைக்கிறேன். பீஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸும் க்ரோ ஆவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய் இவனெல்லாம் வந்து சீடுக்கு போட்டு விட்டுட்டு அவனெல்லாம் எடுத்து வச்சு அப்படியே போகிற போக்கில் இந்த சில்லி வந்து கொஞ்சம் பழுத்துட்டு நல்லா கலர் ஃபுல்லாக தெரிஞ்சார். அவரையும் 2-3 பிக் பண்ணிவிட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம பெங்களூர் கறி. அடாடாடா, பெங்களூர் தக்காளி அப்படியே தலை தலை தலைன்னு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் ஆனால் எதுக்கும் யூஸ் ஆக மாட்டாங்க. அது தலை தலைன்னு தான் இருப்பாங்க. பட் ஆனால் நோ யூஸு. அந்த மாதிரி இவங்க வந்து தலை தலைன்னு நல்லா பழுத்துட்டு இருந்தாங்க. அதில் 2 பேர் சொத்தை ஆகிட்டாங்க. இவங்களையெல்லாம் நான் சீடே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு ஆகிட்டேன். நீங்களாம் எனக்கு வேண்டவே வேண்டாம்டா என் கார்டனில். அந்த மாதிரி எனக்கு சுத்தமாக பிடிக்கிறதே இல்லைங்க. பார்க்குறதுக்கு வேணால் ஒரு அழகாக ஆப்பிள் தக்காளி நல்லா இருக்கிறான். பட் ஆனால் எனக்கு என்னவோ தெரியல, அவனை பிடிக்கவே மாட்டேங்குது. ஸோ அதனால் அவனுங்களை நான் சீடே விடலை. ஸோ வந்து ஆனால் நிறைய டொமேட்டோ இன்றைக்கி கொடுத்துருந்தானுங்க. ஒரு 6-7 கிட்ட டொமேட்டோ இருந்தானுங்க. அவனுங்களும் பழுத்துட்டு அந்த லீஃபெல்லாம் கருகிட்டானுங்க. நம்ம ஆஸ் யூஷுவலாக நாட்டு தக்காளி தான். எந்த ஒரு செடியுமே அவன் காயை கொடுத்துட்டான்னா அப்படியே கருகிடுறாங்க அந்த லீஃபெல்லாம். அது வந்து நம்ம மனுஷங்க மாதிரி தான் நான் வந்து அதோட கம்பேர் பண்ணிக்கிறேன். எப்படி தான் நம்ம ஒரு பொண்ணாக குழந்த பெற்றதுக்கப்புறம் நம்மளோட பாடியெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிடுதுல்ல. ஸோ அதனால் வந்து அந்த அதே மாதிரி தான் அந்த பிளான்ட்டிங்லேயும். ஸோ அதனால் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. அவனுக்கும் உயிர் இருக்குது, நம்மளுக்கும் உயிர் இருக்குது, அந்த மாதிரி தான். ஸோ நிறைய டொமேட்டோ கொடுத்தானுங்க இன்றைக்கி. நான் வந்து சீடுக்காக என்னென்னலாம் சீடு வச்சு சீடுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு விசிட் வரும்போது ஒன்று நம்மளுக்கு வந்து ஒரு லாஸ்ட் எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள், ஒரு பிளேட்டே வந்து ஹார்வெஸ்டிங் கிடச்சிச்சு. அதெல்லாம் அதாவது நெக்ஸ்ட்டு டேயில் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. அது வரைக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா என்னோடய க்ரோ பேக்கோட கவுண்டிங்கும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு க்ரோ பேக்கில் போட்டாலாம் பத்தவே பத்தாதுங்க. ஒரு 4 மெம்பர்ஸ் இருந்தால் எப்படியும் ஒரு காய் வந்து 4 க்ரோ பேக்லையாவது இருக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக வரும். ஸோ வந்து இது வந்து லாங் பீன்ஸு.
இந்த லாங் பீன்ஸ்காரங்க அவங்க இவங்களோட மைண்ட் வாய்ஸ் இப்போதைக்கு என்னன்னே, நீ போட்டது பந்தலாடி அப்படின்ற மாதிரி நினப்பானுங்க. அந்த அளவுக்கு வந்து மோசமாக இந்த மாதிரி ஒரு மோசமான பந்தலை வந்து யாருமே போட முடியாது. பட் ஆனால் நான் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு ஏதோ ஒன்று போடணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க, போட்டுவிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாங் பீன்ஸ் பாருங்கள். ஆக்சுவலாக நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், முல்லை கொடுத்த பாரி, அதாவது பாரி முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த ஒரு செடி வந்து அந்த மணல் சலிப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கொடியில் அவ்வளோ அழகாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் அதுலேருந்துமே காய் அவ்வளோ காய் வந்திருக்காங்க பாருங்கள். கை நிறைய காய் இருக்காங்க பாருங்கள் லாங் பீன்ஸு. ஸோ அதுக்குள்ளேயே வந்து இந்த லாங் பீன்ஸும் செர்ரி டொமேட்டோஸும் இருந்தாங்க. ஸோ அதனால வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு பாதுகாப்பாக அவங்க இருக்காங்களேன்னு சொல்லிட்டு விட்டு வச்சு அந்த அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து வாட்ரு ஊற்றி அப்படியே பாதுகாத்துட்டு வரேன். பட் ஆனால் அதை தூக்கிட்டாங்கன்னா போச்சு, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சரி, அது வரைக்கும் நம்மளுக்கு காய் தர்றாங்களா அப்படின்ற மாதிரி விட்டு வச்சுக்கேன். பாருங்கள், ஒரு பிளேட் வர கடைசியில் வந்து ஒரு பிளேட் வந்துருச்சு. ஸோ வந்து செரி டொமேட்டோ இருந்தாங்க இல்லையா, அதில் அதையும் கொஞ்சம் பெக் பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல ரொம்ப கல் இருக்குதுங்க, ஸ்டோனு ரொம்ப ஸ்டோன் இருக்குது. பட் ஆனால் இவன் வரவே மாட்டாங்கன்னு நினச்சேன். அதே சொல்கிறேன்ல, இந்த லாங் பீன்ஸ் வந்து அப்படி ஒரு காய்ங்க, செம்ம சூப்பரான காய். எனக்கு தெரிஞ்சு நல்லா கொஞ்சம் மண் கொஞ்சம் நல்லா இருந்தனாவே அப்படியே நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அந்த சீடு ஒரு நாள் 2 டேஸ் 3 டேஸ் அவ்வளோதான் மேக்ஸிமம் டேஸ் எடுத்துக்கும். அப்படியே சூப்பர் சூப்பராக அப்படியே வெளியில் வந்துடுறானுங்க, எட்டி பார்த்துட்றானுங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த சீடு கிடச்சிச்சின்னா கன்ஃபார்மாக எடுத்து உங்கள் கார்டனில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ லாங் பீன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் பொரியல் பண்ணுறது. கடைசியில் பாருங்கள் எவ்வளோ நான் வந்து சீடு இருக்கான்னு பார்க்க வந்தேன். இன்றைக்கி வந்து பெங்களூர் தக்காளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கொடுத்துட்டாங்க, லாங் பீன்ஸும் நிறையவே இருக்குது. ஸோ இன்றைக்கான குக்கிங்க்கான வெஜிடபிள்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நானும் ஒரு ஃபுல் பிளேட்டோட வித் ஹாப்பினஸோட வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிக்கும். ப்ளஸ் வந்து ஏதாவது கார்டன் வந்து இப்போ தான் வந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா என்னோடய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Until then, bye, take care.